சத்யாப்பா, என்ன சத்யாப்பா இப்படி பேசுறீங்க? சம்மந்தி வீட்டுக்காரங்க துணி எடுக்க போவாங்கன்னு கூடியவ போகக்கூடாது அப்படி இப்படின்னா என்ன அர்த்தம்? மாப்பிள்ளை வருத்தப்படுவாரு, சம்மந்தியும் வருத்தப்படுவாங்க. அவிய கூப்பிட்டா நம்ம போய் தான் ஆகணும் சத்யாப்பா. நான் மட்டுமா அதே சத்யாப்பிள்ளை கூட்டிட்டு போயிட்டு வந்துரு.
இப்படி அவிய கூப்பிட்டாவே இவிய கூப்பிட்டாலாம் போக கூடாது. எங்கேயும் போக வேண்டாம், வீட்டுல இருக்கலாம்டா.
சத்யாப்பா, நம்ம பிள்ளைக்கு ஆசை இருக்கும்ல, அவளுக்கு பிடிச்ச மாதிரி சேலையை மாப்பிள்ளை கூட எடுத்துட்டு வந்தா அவளுக்கு சந்தோஷம், நம்மளுக்கும் சந்தோஷம். நான் அதுதான் சொல்றேன்.
அவிய இஷ்டத்துக்கு ஒரு நாள் குறிப்பாவ, அந்த நாள் உங்களுக்கு தோதுபட்டு வருதான்னு கேட்க மாட்டாவ. அவிய சொன்னபடிக்கு நம்ம அப்படியே ஆடணும். இதெல்லாம் பண திமிர காட்டுது அன்னபூர்ணி. அதுக்குதான் சொல்லி நீ அவிய கூட போக வேண்டாம். நான் மெதுவா யோசிச்சு அந்த நாள்ல நிச்சயம் வைக்கலாமா வேண்டாமான்னு சொல்லியே அதுக்கு பிறகு துணி எடுக்கிறத பத்தி யோசிப்போம். இன்னைக்கு புடவை எடுக்க போக வேண்டாம்.
சத்யாப்பா, என்ன சொல்றீங்க?
நான் சொன்னா அப்படியான்னு கேளு அன்னபூர்ணி. உன் இஷ்டத்துக்கு அவிய கிட்ட பேசாத. அவிய போன் போட்டாவனா எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேட்டுக்க சொல்லு. எனக்கு அந்த நாள்ல நிச்சயம் வைக்க இஷ்டம் இல்லை.
சத்யாப்பா, சொல்லினேன் தப்பா எடுத்துக்காங்க. உங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. அவையெல்லாம் தேதி குறிச்சிட்டு வந்து கூடியவ. இப்ப நம்ம வேண்டாம் வேண்டாம்னா என்னைக்கு தான் தேதி குறிக்கிறது, என்னைக்கு போறது? நிச்சயம் எப்ப நடக்குது, கல்யாணம் எப்ப முடியுது? அவைய குறிச்ச தேதியே நல்லா தான் இருக்கு, அன்னைக்கு நிச்சயம் நடக்கட்டும் சத்யாப்பா. நான் பிள்ளைய கூட்டிட்டு போய் துணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
அன்னபூர்ணி, நான் சொல்றது கேளு.
ஆ சரி சரி சரி, போன வைங்க. சத்யம்மா, வர வர உங்க அப்பா சரியில்லை பாத்துக்க. எல்லாத்துக்கும் முட்டு கட்ட போட்டுக்கிறியவ. நம்ம ஒண்ணு சொன்னா அவிய ஒண்ணு சொல்லியவ. இப்ப இந்த தேதி குறிச்சதான் எங்களுக்கு பிரச்சனையா? துணி எடுக்கிறதுக்கு நீயும் போகாத நானும் போக வேண்டேன்னு சொல்லிட்டு இருக்காவ.
ஏம்மா அப்படின்னா போக கூடாதா?
அவிய சொல்லிட்டு கிடக்கட்டுமா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன். சும்மா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் சொல்லிட்டு வீம்பு பிடிச்சிருந்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களுக்கு கோவம் வரும். அவியெல்லாம் இவ்வளவு இறங்கி வந்தது பெரிய விஷயம். உங்க அப்பா சொல்லிட்டு கிடக்கட்டும், நம்ம போயிட்டு வந்துரும். போய் சீக்கிரமா கிளம்பி ரெடி ஆகி வாமா.
ம் சரிம்மா.
ஏமோ அப்ப நான்
நீயா சும்மா தான் வரணும், பரவாயில்லையா?
வேற என்னம்மா சுமந்துட்டா வரேன்னு சொன்னேன்.
இல்லம்மா, சத்யா பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாவ, நமக்கு எடுத்து தரலையேன்னு வருத்தப்பட்டுற கூடாது, அதுதான் கேட்கேன்.
பரவாயில்லம்மா இருக்கட்டும். சரோஜாக்காக்கு என்ன சேலை எடுத்து கொடுக்காம கூட வந்து பாப்பேன்ல.
அப்ப சரிம்மா, சரி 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 சரி. சத்யம்மா, இந்தாம்மா உன் போனு. மாப்பிள்ளைக்கு போன் போட்டு நாங்க வாரோம்னு சொல்லிருமா. சொல்லிட்டு கொஞ்சம் டக்கு புக்குன்னு கிளம்பிரு.
ம் சரிம்மா.
சரோஜாக்கா டக்குனு உங்க ஆளுக்கு போன போட்டு யாரையும் வர சொல்லுங்கக்கா, கூட்டிட்டு வந்துட சொல்லி சொல்லிருங்கக்கா கொஞ்சம்.
நீ சொல்லு பிள்ளை, உன்கிட்ட தான் போன் இருக்குல்ல.
சரோஜாக்கா நானே இதெல்லாம் எப்படிக்கா சொல்ல முடியும்? நீங்க தான் எனக்காக கொஞ்சம் இலை மறைவா காய் மறைவா சொல்லணும்.
ம் சரி.
எப்படிக்கா சொல்லுவீங்க?
அதுவா Nettamari ஆசைப்படியா ஆனந்த கொஞ்சம் கூட்டிட்டு வா Surya ன்னு சொல்லுவேன்.
ஆ நாசமா போச்சு. இப்படி சொன்ன இந்த ஊர் உலகெல்லாம் என்னை பத்தி என்ன நினைக்கும்? இப்படியா ஸ்டேட்டை போட்டு கொடுக்குது.
வேற எப்படி பிள்ளை நான் சொல்ல முடியும்? நீ ஆசைப்பட்டாலும் Anand வரணும்னு அதை தான் சொல்லுவேன்.
ஏக்கா அப்படி சொல்லாதுங்கக்கா, நான் ஆசைப்படையில.
ம்,
ஆமாக்கா நான் ஆசைப்படையில. நீங்க சும்மா உங்க கூட ஆனந்தையும் கூட்டிட்டு வந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லணும்.
அவன் அதுக்கு எதுக்குன்னு கேட்பான்ல.
சும்மா பேச்சு துணைக்குன்னு சொல்லுங்க. இப்படி சொல்லுங்கக்கா, அப்பதான் நல்லா இருக்கும்.
ம் சரி.
சரோ.
Surya, நாங்க உங்க கூட ட்ரெஸ் எடுக்க வரோம்னு சொல்லி எங்க அம்மா சொல்ல சொன்னா.
ம் சரி சரோ, சீக்கிரமா கிளம்பிடு. நான் ரெடி ஆயிட்டு உங்களை கூப்பிடக்கு வரட்டுமா?
ம் சரி Surya.
அக்கா நான் சொன்ன சொல்லுங்க.
ஆ Surya, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன சரோ, எதுவா இருந்தாலும் சொல்லு.
Surya, அது வந்து நெட்ட மாதிரி ஆசைப்படையில, நானே தான் சொல்றேன். நீ வரும்போது ஆனந்தையும் கூட கூட்டிட்டு வரியா? சும்மா உனக்கு பேச்சு துணைக்குதான்.
Nettamari அங்க இருக்காங்களா?
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
அதுவா, சும்மா தான் கேட்டேன் சரோ. ஆனந்த கூட்டிட்டு வரேன், வச்சிட்டுமா?
ம் சரி Surya. எவ்வளவு நெட்ட மாதிரி நான் சொல்லிட்டேன்.
ஆமா எனக்கு கேட்கவே இல்லை.
இப்பதான் சொன்னேன், அவன் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டான்.
ஓஹோ.
என்ன உனக்கு பிரச்சனை? நான் போய் கிளம்ப போறேன்.
ம் இதுக்கு அந்த பேதி இருப்பேன் நானே போன் பண்ணி கூப்பிட்டுருக்கலாமே. தெரியாத மாதிரி சொல்லிருங்கண்ணா, நான் இங்க இருக்கேனான்னு கேட்க அளவுக்கு சொல்லிவிட்டாவ. சரோஜாக்கு வர வர சரியில்லை. சரி சரி எப்படியும் அவன் வந்துருவான். ஜாலே கோழி பியா ஜலாலே வாத்து பியா மேரே ஜோத்து பியா பலாலே தாளி பியா அத்தை அத்தை அத்தையா எத்தை எத்தை எத்தையா நான் கிளம்ப போறேன் ஐயா.
ஆண்டி, அங்கிள், சரோ
வாங்க மாப்ள, வாங்க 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 வாங்க. வந்தகால நிக்கிறீங்களா? உட்காருங்க மாப்ள, உட்காருங்க.
இருக்கட்டும் ஆண்டி, நீங்க கிளம்பிட்டீங்களா?
ஆ நான் கிளம்பியாச்சு மாப்ள. சத்தப்ல தான் ரெடி ஆயிட்டு இருக்கேன், இப்ப வந்துருவா. ஒரு நிமிஷம் இருங்க மாப்ள, நான் போய் காப்பி எடுத்துட்டு வந்துறேன்.
வேண்டாம் ஆண்டி, நான் காப்பி டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
ம் சரி மாப்ள, அப்படின்னா இருங்க, நான் இப்ப வந்துறேன்.
சரோ இவ்வளோ நேரமா ரெடி ஆயிட்டு இருக்காளா? அப்படி என்னதான் ரெடி ஆயிட்டு இருக்கா? ரூம்ல போய் பார்க்கலாமா? வேண்டாம் வேண்டாம், ரெடியானா இங்க தானே வரப்போறா, பாத்துக்கலாம்.
சஜப்பா
என்ன அன்னபூர்ணி, நீ வேலை செய்ய விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கியோ?
சஜப்பா, மாப்ள திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டாரு. நான் போயிட்டேன்னு தான் அவரு திடீர்னு வீட்டுல வந்து நிக்காரு, என்ன செய்ய? அதனால சஜப்பல கூட்டிட்டு போயிட்டு வந்துறேன். போயில அவர் மட்டும் இல்ல, குடும்பமே வருத்தப்படும். அப்புறம் சஜப்பா, அவங்க நாள் குறிச்சிருக்கனாலே நல்ல நாள் தான். அதனால அந்த நாள்ல நிச்சயத்தை வச்சுக்கிடுவோம்.
அன்னபூர்ணி, நிச்சயத்துக்கு துணி எடுக்கணும்னா அவிய போட்டோம், நீ போவாண்டா. நான் சொல்றத நீ கேளு.
சஜப்பா, மாப்பிள வந்து நிக்காவ. எது வந்தாலும் நான் வந்து பேசிடுறேன் உங்ககிட்ட. போயிட்டு வர சஜப்பா, போன வச்சிரு. எப்பாடா எப்படியோ சஜப்பா காதுல போட்டோம். ஏய் நம்ம பாட்டுக்கு போயிட்டு வரலாம், ஒண்ணும் சொல்ல மாட்டாவ.
நிச்சயத்துக்கு துணி எடுக்க போவாண்டான்னு சொன்னா எங்கேயாவது கேட்கலா? மாப்பிள்ள வந்து வாசல்ல நிக்காரா, அதனால போக போறாளாம். போயிட்டு வரட்டும், பிறகு பாத்துக்கிடி.
இக்கா, அந்த அண்ணே நிச்சயம் துணி அது இதுன்னு ஏதோ பேசிட்டு இருக்காவ, கேட்டீங்களா? ஆமா ஷில்பா, நிச்சயத்துக்கு எல்லாரும் துணி எடுக்க போறாவன்னு நினைக்கேன். அதான் இந்த அண்ணே வேண்டான்னு சத்தம் போட்டுட்டு இருக்காவ. ஏக்கா, கல்யாணத்தை நிறுத்தினா ஒரு லட்சம் கிடைக்கும் இருக்காவ. நம்ம நிச்சயத்துக்கு துணி எடுக்க போறதே நிறுத்திட்டா கல்யாணம் எப்படி நடக்கும், நிச்சயம் எப்படி நடக்கும்? ஆமா ஷில்பா, இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஆமா, இது எப்படி நிறுத்த? ஏக்கா, நம்மளும் கிளம்பி துணி கடைக்கு போவோம்க்கா. அங்க ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்காமலா போயிரும். எப்படியாவது இந்த துணி எடுக்கிறத நிறுத்திடுவோம்க்கா. அப்படியே நிச்சயமும் நின்னுரும். ம் சரி ஷில்பா, வா போவோம். இக்கா, வேலை கிடக்கே. அதான் ருக்கக்கா இருக்காவல்ல, நம்ம அங்க போயிட்டு வர வரைக்கும் அப்படியே சமாளிச்சுக்கிடுவாவ. ருக்காக்கா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருவோம் வா. கல்யாணத்தை நிறுத்த போறோம்னாக்கா. ஐயோ, அப்படி மட்டும் ருக்காக்கா கிட்ட சொல்லிடாத, அவ்வளவுதான். அப்படியே கொண்டு போய் Saroja கிட்ட சொல்லிடுவாவ. அவிய கிட்ட வேற ஏதாவது போய் சொல்லிட்டு போவோம். ஷில்பா, ஜெயந்தி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிய? தங்கராச்சனே பச்சை காயல மூட்டையில அடைக்க சொன்னாவ, வாங்க போவோம். ருக்கக்கா, திடீர்னு வயிறு வலிக்குதுக்கா, லேசா வயிறு கலக்குது பாத்துக்கிடுங்க. நானும் ஷில்பாவும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துருக்கேன்க்கா. ஜெயந்தி, உனக்கு தானே வயித்த கலக்குது, ஷில்பா எதுக்கு? அவ என் கூட வந்து வேலை பக்கட்டும், நீ வேணா போயிட்டு வாயா. ஏக்கா, என்னால நிக்க முடியலக்கா, அவ தான் என்னைய கைத்தாங்களா கூட்டிட்டு போக வேண்டியிருக்கு. அதுக்கு தான்க்கா சொல்றேன், நானும் இவ்வளோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடுறேன். கொஞ்ச நேரம் மட்டும் தங்கராசு அண்ணனுக்கு தெரியாம சமாளிச்சுக்கோங்கக்கா. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு உடனே வந்துருவோம். அவர் எப்ப கேட்டாலும் இப்பதான் வயிற்று கலக்கிருக்கு, பாத்ரூம் போயிருக்காவன்னு சொல்லிருங்க. அப்படியா? சரி சொல்லியே, கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க. ஆ சரிக்கா. ஏ ஷில்பா, வா போவோம். என்னமோ கைத்தாங்களை கூட்டிட்டு போகணும்னு சொன்னா இவ்வளவு வேகமா போறா, என்னவா இருக்கும்? சரி, நம்ம போய் வேலை பார்ப்போம். எப்ப வந்தீங்க?
என்ன சரோ, மரியாதைலாம் பலமா இருக்கு.
ம், நம்மளுக்கு கல்யாணம் ஆக போகுதுல்ல.
ஆகட்டும், அதுக்கு என்ன?
இல்ல, கல்யாணம் ஆனா புருஷனை மரியாதையா கூப்பிடணுமாம்ல.
ம், அப்படியா?
ஆமா, எங்க அம்மா தான் சொல்லியிருக்கா.
நான் அப்படிலாம் எதிர்பார்க்க மாட்டேன் சரோ. நான் உன்னோட ஃப்ரெண்டு தானே.
ஃப்ரெண்டு தான், ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம்
கல்யாணத்துக்கு அப்புறம்
ஃப்ரெண்டு இல்லல்ல.
ஏன் அப்ப மட்டும் என்ன ஆயிடும்? அப்பயே நீ என் ஃப்ரெண்டு தானே சரோ?
ஃப்ரெண்டு தான், ஆனா கல்யாணம் ஆனா நம்ம புருஷன் பொண்டாட்டி இல்ல. ஃப்ரெண்டுன்னு சொல்லி பேர் சொல்லி கூப்பிட முடியாதுல்ல. உங்க அப்பா அம்மாவுக்கு கோவம் வரும்,
ம்
அப்புறம் என்னோட அப்பா அம்மாவுக்கும் வருத்தம் வரும்.
ம்
போ Surya, நான் சொன்னது உண்மைதானே?
உண்மைதான் சரோ. ஆனா என்னை நீ இப்படி கூப்பிடுறதா எனக்கு பிடிச்சிருக்கு.
ஐயோ, திரும்பவும் பேர் சொல்லி கூப்பிட்டுட்டனோ.
சரோ, எப்பவுமே திரும்ப திரும்ப அப்படிதான் கூப்பிடணும்.
ம்ஹும்.
ம்ஹும். குழலை பார்த்து முகிலன மயில்கள் ஆடும்,
ம்.
முகத்தை பார்த்து அடிக்கடி நிலவு தேயும், தென்னம்பாளை முத்தை போல் தேவி புன்னகை,
ம்ஹும்.
வண்டு ஆடச் சொல்லுமே செண்டு மல்லிகை, உன்னை செய்த பிரம்மனே உன்னை பார்த்து ஏங்குவான், காதல் பிச்சை வாங்குவான், இன்னும் என்ன சொல்ல.
ம். ம்ஹும்.
அதோ மேக ஊர்வலம், அதோ மின்னல் தோரணம் அங்கே.
ம்ஹும்.
ம்ஹும். இதோ காதல் ஊர்வலம், இதோ காமன் உற்சவம் இங்கே. ஒரே நாள் அழகிய முகம் பார்த்தேன்,
ம்.
இதோ நான் உயிரினில் உன்னை சேர்த்தேன் வா.
ம்ஹும்.
அதோ மேக ஊர்வலம், இதோ மின்னல் தோரணம் அங்கே.
இங்க என்ன நடக்கு? ஹலோ, எஸ் மீ
Nettamari சத்தம் கேக்குது.
ம், எனக்கும் அந்த சத்தம் கேக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அந்த சத்தம் கேக்குதா? கேட்டுச்சுன்னா கேட்டுச்சுன்னு சொல்லுங்க.
இவ எப்பவுமே இப்படிதான் Comedy பண்ணிட்டு இருப்பா.
ஏக்கா போங்கக்கா, இங்க ஒரு மனுஷன் நின்று பார்த்துட்டு எனக்கே சத்தம் கேக்குதான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய.
Nettamari கவலைப்படாதீங்க, என் மச்சான் கடைக்கு வரேன்னு சொல்லியிருக்கான்.
ஆ சரி சரி.
சரு, நான் அன்னைக்கே சொன்னேன்ல என் மச்சானும் Nettamari யை லவ் பண்றாங்கன்னு. இப்பயாவது நான் சொன்னதை நம்புறியா?
ம், நம்புறேன் Surya.
நீ என்ன சொன்னாலும் கரெக்டா தான் இருக்கும்.
ஓஹோ, அப்படி போத கதை. எனக்கே தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு போல.
இந்த பாருங்க Nettamari, நான் சரு கிட்ட அப்பவே சொல்லிட்டேன், எனக்கு எப்பயோ தெரியும்.
எனக்கு இப்பதான் தெரியும்.
ம் சரி சரி, இப்பவா தெரிஞ்சுக்கிட்டீங்களே. சரு, நம்ம கடைக்கு போலாமா?
ஆ சரோஜக்கா மட்டும் கூட்டிட்டு போனீங்கன்னா பொண்ணை கடத்திட்டாருன்னு கேஸ் கொடுத்துருவாரு அவி அப்பா. அதனால அவி அம்மா வர வரைக்கும் வெயிட் பண்ணி எங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போங்க Surya தம்பி.
ம் சரி சரி, நீங்கெல்லாம் இல்லாமலா? ஆன்ட்டி கிளம்பி வந்ததும் எல்லாரும் போலாம்.
ஆமா ஆமா, எல்லாரும் போகலாம்.
ம் போலாம் போலாம். Nettamari, எனக்கு காஃபி குடிக்கணும் போல இருக்கு, கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு வரீங்களா?
ஆ, காப்பி தானே வேணும்? ஏமோ Surya தம்பி காப்பி கேட்காரு, காப்பி கொண்டு வாங்க.
Nettamari, ஆன்ட்டி கிளம்பட்டும், அவங்களே டிஸ்டர்ப் பண்றீங்க. நீங்களே கிச்சனுக்கு போய் உங்க கையால காஃபி போட்டு எடுத்துட்டு வாங்க. எனக்கு மட்டும் இல்ல, சரோக்கு சேர்த்துதான்.
அப்போ நான் இப்போ இங்க நிற்கக்கூடாது அப்படித்தானே? இதுக்கு எதுக்கு காப்பி கிப்பின்னு சும்மா கேட்டு கிடக்குறிய? போயிட்டு பிற வாரேன்.
சரோ, Nettamari புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமா, அவதான் இப்ப காதலிக்கலாம், அதனாலதான் அவளுக்கு எல்லாம் தெரியுது.
ம் ஆமா ஆமா, என் மச்சான் கூட ரொம்ப நல்லவன் தான்.
ம்
அப்புறம் சரோ, கார்ல என் கூட முன்னாடி உட்காரு.
அப்படியா? எங்க அம்மா ஏதாவது சொல்லுவாளா?
ஆன்ட்டி எதுவும் சொல்ல மாட்டாங்க, அவங்களும் Nettamari யும் பின்னாடி இருக்கட்டும். நீ என் கூட முன்னாடி இரு சரோ.
ம் சரி.
அப்புறம் உங்ககிட்ட ஒன்று சொல்லியே ஆகணும்.
என்ன Surya?
நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க சரோ. அதுவும் உன் தலையில அந்த மல்லிப்பூ ரொம்ப அழகா இருக்கு சரோ.
ம்
மாப்பிள கிளம்புமா?
ம் சரிங்க ஆண்டி, நான் போய் காரை ஸ்டார்ட் பண்றேன், வாங்க.
ஆ சரி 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 சரி. Nettamari Nettamari, நேரம் ஆகுதுமா, சீக்கிரமா வா. மாப்பிள தம்பி காரை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டாவே. ஐயோ, சரோஜா பிள்ளை காணோம், கூடவே போயிட்டாலோ? அப்படில இப்படி போக மாட்டாளே.
ஏமோ அது முன்னாடி, இப்போ நீங்க போகக்கூடாதுன்னு சொன்னாலும் பின்னாடியே ஓடிடுவாவ. வாங்க, நம்மளும் ஓடி போய் ஏறுவோம், இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவாவ.
ஐயோ மாமா ஓடி போயிருவான்.
இன்னைக்கு சரோஜாக்கா கூட நிச்சயப்பட்டு எடுக்க போறேன். சீக்கிரமே எனக்கு நிச்சயப்பட்டு எடுக்க போவேன். அந்த நாள் எப்போ வருமோ?
ஹலோ உமாக்கா, என்ன ஜெயந்தி? ஏக்கா, இன்னைக்கு உங்க அண்ணன் வீட்டுல நிச்சயப்பட்டு எடுக்க போறாங்களா, உங்களுக்கு தெரியுமா? அப்படியா? அதுக்கு தான் Anand கிளம்பி போறானோ? எனக்கா நீங்க கூட பிறந்த தங்கச்சியா இருந்துட்டு ஒண்ணுமே தெரியாம இருக்கீங்க. இன்னைக்கு நிச்சயப்பட்டு எடுக்க போறாங்களா? அதான் அவியலுக்கு முன்னாடி நாங்க கடைக்கு கிளம்பி வந்துட்டோம்க்கா. எதுக்கு எப்படி புடவை எடுக்காவன்னு பாக்குறதுக்கா? உன்னை கல்யாணத்தை நிறுத்த சொன்னா நீ எதுக்கு இப்ப அங்க கிளம்பி போனா? ஏக்கா, நிச்சயம் பட்டு எடுக்க விடாம அவியலை தடுத்துட்டா நிச்சயம் எப்படி நடக்கும்? அதுக்கு தான்க்கா நானும் சில்பாவும் கிளம்பி கடைக்கு வந்திருக்கோம். உங்ககிட்ட ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்களா. நாங்களும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தோம், ஒரு ஐடியாவும் கிடைக்கல. நான் உன்னை ஏதாவது பிளான் பண்ண சொன்னா நீ என்கிட்டயே ஐடியா கேளு. ஏக்கா, உங்ககிட்ட ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்கக்கா.
நாங்க யோசிச்சு யோசிச்சு பார்த்தோமா, ஒரு ஐடியாவும் கிடைக்கல. இங்க பாரு ஜெயந்தி, அவிய நிச்சய பட்டு எடுக்கிறதெல்லாம் நீ தடுக்காண்டா. அவிய பட்டு எடுக்கட்டும். அவிய எடுத்து பில் போட்டதுக்கு அப்புறமா அந்த நிச்சய பட்டை கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி விட்டுரு. ம் சரிக்கா.